Hello everyone, so இந்த வீடியோவில் நான் உங்களை எங்கே கூட்டிகிட்டு போக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பழமையான, ரொம்ப பிரசித்தி பெற்ற, ரொம்ப சிறப்பான ஒரு முருகர் கோயிலுக்கு தாங்க கூட்டிகிட்டு போகிறேன்னே. இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் இருக்குது. நான் ஆல்மோஸ்ட் எங்கள் அண்ணா வந்து என்னை காஞ்சிபுரத்தில் இருக்கிற நிறைய பழமையான கோவிலுக்கு ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் கோவிலுக்கு வந்து அண்ணா கூட்டிகிட்டு போயிட்டுருப்பாரு. ஸோ ரிப்பீட்டடாக அந்த கோயிலுக்கே போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வேறு ஏதாச்சும் ரொம்ப பழமையான கோவில் கூட்டிகிட்டு போங்கண்ணா அப்படின்னு கேட்கும்போது தான் இந்த முருகர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊருடைய பேர் வந்து இளையனார் வேலூர் அப்படின்னு. ஸோ இளையனார் அப்படின்னா முருகர், வேலூர் அப்படின்னா வேலூன்றிய இடம். இதுக்கு இந்த ஊருக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, ஒரு முனிவர் சிவபெருமானை நினச்சி யாகம் நடத்திட்டு இருந்தார். அப்போது ரெண்டு அரக்கர்கள் வந்து மலையமான் மாகரன் சொல்லிட்டு ரெண்டு அரக்கர்கள் அந்த முனிவருக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த முனிவர் வந்து சிவபெருமான் கிட்ட இந்த மாதிரி இவங்க தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட சொல்லும்போது சிவபெருமான் சொன்னார், முருகன் வந்து இதை பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஸோ சிவபெருமானுடைய கட்டளையை ஏற்று முருகர் வந்து அந்த ரெண்டு அரக்கர்களையும் அழிச்சிட்டு வேல் ஊன்றியதுனால இது இந்த ஊருக்கு வந்து இளையனார் வேலூர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சு. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கஜவல்லி தாயாரை வழிபடுறாங்க. கஜவல்லி அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வள்ளி தெய்வானை தெரியும். ஸோ கஜவல்லின்னும் போது இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்தது தான் வந்து கஜவல்லின்றதுக்கு பொருள். அதனால தான் இந்த ஏரியாவில் வந்து கஜவல்லி அப்படின்ற தாயாரை வந்து வழிபடுறாங்க. இந்த ஸ்தலத்துக்கு பார்த்தீங்கன்னா தலவృక్షமாக வந்து வில்வ மரம் இருக்குது. இது ரொம்ப பழமையான மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் வந்து இந்த கோவிலில் அருணகிரிநாதரும் திருஞான சம்பந்தரும் வந்து பாடல் இயற்றியிருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த எண்டில் வீடியோ எண்டில் வந்து ஒரு கல்வெட்டு இருக்கும், அதை பாருங்கள். அப்புறம் இங்கே வந்து எதிரி தொல்லைகள் இல்லை நம்மளுடைய தொழிலில் அதில் வந்து நஷ்டம் இருக்குது, இல்லை குழந்தை இல்லை அப்படின்னா இந்த வேண்டுதலை வச்சு அதை நிறைவேற்றுறதுக்கு அப்புறமேட்டுக்கு பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப பல்லாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் முருகர் வந்து நின்ற கோலத்தில் இருப்பார். அண்ட் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, வேலும் சேவல் கொடியும் வந்து கிராஸில் போட்டிருப்பாங்க. நீங்கள் வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த கொடி கம்பத்துக்கு நேராக மேலே பார்த்தீங்கன்னா முருகர் நின்ற கோலத்தில் அந்த வேல் கிராஸில் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இதே மாதிரி தான் கருவறையிலுமே வந்து முருகர் இருப்பார். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்களும் காஞ்சிபுரம் போனீங்கன்னா மறக்காமல் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. யார் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஒன் மோர் திங்க, இங்கே இருக்கிற குளத்துக்கு பேர் வந்து சரவண தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த முருகருடைய பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிக்கிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஸோ thanks for வாட்சிங்.